நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கோவையை அதிரவிட்ட சீமான் தனது தம்பி தங்கைகளுக்கு சொன்ன இரண்டு முக்கியமான உற்சாகம் ஊட்டக்கூடிய செய்தி, அதை பற்றி தான் இந்த காணொலியில உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, நேற்று நடந்த இன எழுச்சி மாநாடு, கோவையில் நடந்த அந்த இன எழுச்சி மாநாட்டில் நிறைய உறவுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆயிரக்கணக்கான உறவுகள் கலந்துக்கிட்டாங்க. மிக சிறப்பான முறையில், மிக வெற்றிகரமான முறையில் நடந்து முடிந்தது. அதை பார்ப்பதற்கே அவ்வளவு கண்கொள்ள காட்சியாக, அவ்வளவு உணர்ச்சி பூர்வமா இருந்தது. நானும் அந்த இன எழுச்சி மாநாட்டில், அந்த கூட்டத்தில், அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி யாரெல்லாம் கலந்துட்டீங்க அப்படிங்கிறதையும் கீழே கருத்துல பதிவிடுங்க. நான் கிளம்புனது எந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா, பெரம்பலூர், துறையூர், முசிறி, அடுத்தது கரூர், காங்கேயம், பல்லடம், நேரா அடுத்தது கோயம்புத்தூர். இப்படிதான் வந்து நாங்கள் கிளம்பி வந்தோம். நாங்கள் இங்கே கிளம்புனதே கொஞ்சம் தாமதமாக கிளம்புனதுனால நாங்கள் திடலுக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணி ஆச்சு. அதுக்கு முன்னே வந்து மழை பெஞ்சிருந்திருக்குது. நாங்கள் வரும்போது மழை விட்டுருந்தது. ஆனால் என்ன அப்படின்னா, அந்த மழை இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் சிறப்பான முறையில் மிகவும் அற்புதமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறதான் நிறைய தம்பிகளுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் என்ன பண்றது, இயற்கையினுடைய நிகழ்வை நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நிகழ்வு நடந்து முடிகிற வரைக்கும் வந்து மழை இல்லாமல் இருந்தது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான், வெற்றி தான். சரி நண்பர்களே, இப்ப அந்த நிகழ்வு பார்க்கும் போதே கண்கொள்ள காட்சியாக ரொம்ப உணர்ச்சி பூர்வமா இருந்தது. நிறைய பேர் நம்ம கடந்த நிகழ்வுகளை காட்டிலும் இந்த நிகழ்வு வந்து அதிகப்படியான உறவுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதை பார்ப்பதற்கே அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சரி, அந்த நிகழ்வுல அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. அதுல முக்கியமான இரண்டு விடயங்களை தான் இப்ப நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போறேன். இந்த இன எழுச்சி மாநாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசினாங்க. அதுல ஒரு முக்கியமான இரண்டு விடயங்களை தான் நான் இப்ப உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி நீங்க பல பேர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு நாள் தான் நீங்க தனிச்சையா வந்து களத்துல நிப்பீங்க, ஏதோ கூட்டணி வச்சாதான் நீங்க வெற்றி பெற முடியும், இந்த மாதிரி கூட்டணி இல்லாம நீங்க வந்து தனிச்சு தனிச்சு நிக்கிறதுனால உங்களுடைய தம்பி தங்கைகள் வந்து சோர்ந்து போக மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தையும் நாம் தமிழர் கட்சி மீது வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் சொல்லக்கூடிய வகையில, அதே சமயத்துல தம்பி தங்கைகளை வந்து ஊக்கம் அளிக்கக்கூடிய வகையிலையும் ஒரு பதில வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த சோர்வு அப்படிங்கிறது வெறும் வயிற்று பசி உள்ளவங்களுக்கு தான் வந்து சோர்வை ஏற்படுத்தும். ஆனா எனது தம்பி தங்கைகளை பொறுத்த வரைக்கும் உங்க வயிற்று பசியால் உள்ளவர்கள் கிடையாது. பிறகு மாறாக என்ன, உணர்வு பசி, சுதந்திர பசி. ஆமா நண்பர்களே, உண்மையிலேயே இப்ப தனிப்பட்ட முறையில நானே என்ன எடுத்துக்கிட்டாலும் கடந்த 4 தேர்தல்களை எடுத்துட்டீங்கன்னா, 2 சட்டமன்றம், 2 பாராளுமன்றம், இதை எடுத்துட்டீங்கன்னா நமக்கு வந்து தோல்விதான் நமக்கு வந்து மிஞ்சி இருக்கு. ஆனா அதே சமயத்துல வாக்கு வங்கி அப்படிங்கிறது உயர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுல இந்த விஷயத்தை பார்க்கும்போது, இந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கே வந்து எந்த சோர்வும் துளியும் கூட சோர்வே கிடையாது, இன்னும் உற்சாகமா தான் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி நான் வந்து வயிற்று பசிக்காக இந்த கட்சியில் வந்து பயணிக்கவில்லை, மாறாக சுதந்திர பசிக்காக, எனது உணர்வு பசிக்காக தான் நான் இந்த கட்சியில பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன சுதந்திரம்? எனக்கு வந்து இங்க நான் வந்து அடிமையா இருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப எனது பிள்ளைகள் வந்து நாளைக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, நானும் அடிமையாக இருக்கக்கூடாது, எனது நாளை எனது தலைமுறையும் எனது பிள்ளைகளும் வந்து அடிமையாக இருக்கக்கூடாது. அப்ப சுதந்திரமாக வாழ வேண்டும், இந்த அடிமை தலையிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக உரிமையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாகம், ஒரு சுதந்திர பசி அப்படிங்கிறது எனக்குள்ள இருக்கு. அப்படிங்கும் போது இந்த தனிச்சு போட்டிடுறது, இந்த தொடர் தோல்வி, இதெல்லாம் வந்து எனக்குள்ள சோர்வை ஏற்படுத்துமா? நிச்சயம் ஏற்படுத்தாது. அப்ப எனது உணர்வு தானே, எனக்கு என்ன உணர்வு இருக்கிறதோ அதே தானே ஒவ்வொரு தம்பி தங்கைகளுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல தனிச்சு போட்டிடுறது, இதனால தோல்வி வர்றது, இதை பார்த்து நமது தம்பி தங்கைகளுக்கு வந்து நமது கட்சியில் பயணக்கூடிய உறவுகளுக்கு எந்த விதத்துல சோர்வை ஏற்படுத்தும்? நிச்சயம் சோர்வு அப்படிங்கிறது, தோண்டு போறது அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது.
இன்னும் வீரியமாக, இன்னும் வந்து சிறப்பாக தான் களத்துல செயல்படுவோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு வீரியமான செய்தி தான் தனது தம்பி தங்கைகளுக்கும் அதே மாதிரி நாம் தமிழ் கட்சியை நோக்கி விமர்சனம் செய்யக்கூடிய அந்த நபர்களுக்கும் ஒரு அருமையான ஒரு பதிலை சொல்லியிருந்திருப்பாங்க அண்ணன் சீமான் அவர்கள். அடுத்து இரண்டாவது விடயம் என்ன அப்படின்னா, வெற்றி பெறணும் அப்படின்னா பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அதுல அழகா ஒரு உதாரணம் சொல்லியிருந்திருப்பாங்க. இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் அழகா ஒரு உதாரணம் சொல்லியிருந்திருப்பாங்க. முந்தி கொண்ட கல் கீழே படிக்கல்லா இருக்கும், கீழே அடியில கீழே இருக்கும். ஆனா பொறுமையாக இருந்த கல் கோயிலின் கலசம் ஏறும், மேல ஏறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு உதாரணம் சொல்லியிருந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்து இன்னொரு உதாரணம் சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது ஒரு கோயில்ல நிறைய பக்தர்கள் வந்து போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அப்ப கீழே அந்த படிக்கட்டெல்லாம் மிதிச்சுட்டு போயிட்டு தான் உள்ள இருக்கிற சாமி, எங்க கல்லாக இருக்கக்கூடிய சாமியை வந்து கும்பிட்டு வருவாங்க. அந்த சாமிக்கு அந்த கல்லாக இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு நிறைய பாலாபிஷேகம், பூஜை, புனஸ்காரம் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. இந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோயில போயிட்டு போனதுக்கு அப்புறம் அந்த கீழே படிக்கட்டா இருக்கக்கூடிய கல் வந்து அந்த சாமி சிலையாக இருக்கக்கூடிய கல்லை பார்த்து கேட்குமா, என்ன மச்சான், என்ன வந்து நானும் நீயும் ஒரே கல்லா தான் இருந்தோம், நம்ம வந்து ஒரு ஆள் தான் வெட்டி ரெண்டா கல்லா பிளந்து எடுத்தாங்க, நான் வந்து கீழே படிக்கட்டா கிடக்குறேன், என்ன வந்து மிதிச்சுட்டு உன்னை போய் வந்து சாமியா கும்பிடுறாங்க, உன்னை வந்து வணங்குறாங்க, உனக்கு எல்லாமே சிறப்பா போட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி அது கேட்குமா. அதற்கு அந்த கல்லாக சிலையாக இருக்கக்கூடிய அந்த சாமி சிலை வந்து அந்த கல் வந்து சொல்லுமா, அது மச்சான் நம்ம வந்து ஒன்னாதான் இருந்தோம், நம்ம வந்து வெட்டி பிளந்தது ஒரே ஆள் தான், ஆனா நீ வந்து ஒரே பிளவுல ஒரே அடியில நீ கீழே விழுந்துட்ட, அதனால நீ கீழே வந்து படிக்கல்லா கிடக்குற, அதனால உன்னை ஏறி மிதிச்சுட்டு என்னை வந்து கும்பிடுறாங்க. என்ன ஏன் கும்பிடுறாங்க அப்படின்னா, என் வாய் இருக்குல்ல, என் வாய் இதுக்கு வந்து 3000 வலிகளை நான் வாங்கியிருக்கேன், என் கண்ணு இருக்குல்ல, என் கண்ணு இதுக்கு வந்து கணக்கில்லாத வலிகளை வந்து தாங்கியிருக்கேன், என் கழுத்துல இருக்குல்ல கழுத்து இதற்கு 7000 வலிகளை வந்து நான் தாங்கியிருக்கேன், இந்த மாதிரி எனது ஒவ்வொரு பாகத்துக்கும் நான் ஆயிரக்கணக்கான வலிகளை வந்து தாங்கி வந்து வந்திருக்கேன், அதனாலதான் வந்து என்னை மக்கள் வந்து போட்டுறாங்க, என்னை தெய்வமா வணங்குறாங்க. இப்படி அந்த சாமியாக இருக்கக்கூடிய அந்த கல் வந்து அந்த படிக்கட்டாக இருக்கக்கூடிய கல்லுக்கு வந்து சுனிச்சான். இப்ப இந்த மாதிரி சொன்ன இந்த விடயத்தின் மூலம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, தனது தம்பி தங்கைகளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, வெற்றி பெறுவதற்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு ஆழமான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. நிச்சயம் இதை அண்ணன் சீமான் சொன்ன இந்த கதையின் மூலமா, இந்த உதாரணத்தின் மூலமா நிறைய தம்பி தங்கைகளுக்கு வந்து ஒரு உற்சாகத்தையும் ஒரு ஊக்கத்தையும் நிச்சயம் கொடுத்திருக்கோம். இது எனக்கும் உள்பட பல தம்பி தங்கைகளுக்கு, தம்பி உறவுகளுக்கு நிச்சயம் இந்த உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம கூடுதலா இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருப்பாங்க, பொறுமை அப்படிங்கிறது வேறு தான், அந்த வேறு அப்படிங்கிறது கசப்பா தான் இருக்கும், ஆனா அதனுடைய கனி, அதனுடைய பலன் அப்படிங்கிறது ரொம்ப சுவையாக ரொம்ப இனிப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது பொறுமை அப்படிங்கிறது, வெற்றி பெறுவதற்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்க. அதனால நமது தம்பி தங்கைகளை பொறுத்த வரைக்கும், நாம் தமிழர்ச்சி உறவுகளை பொறுத்த வரைக்கும், இன்னைக்கு வந்து வெற்றி வரல, இன்னைக்கு தோல்வியை தான் சந்திச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து எல்லளவும் நூலளவும் தோண்டு போறது ஒரு சோர்வு அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. அதற்கு மாற அடுத்து வர இருக்கின்ற 2026 தேர்தலில் இன்னும் வீரியமா நம்ம களத்துல இருந்து செயல்பட போறோம். நிச்சயம் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். நிச்சயம் 2026 தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி நம்ம கொண்டு செல்வோம். அண்ணன் சீமான் அவர்களை வெற்றி பெற செய்வோம். இதற்காக நமது கட்சி உறவுகள் அனைவரும் நிச்சயம் களத்துல இறங்கி நிச்சயம் வேலை செய்வோம், நிச்சயம் சாதித்து காட்டுவோம். இதான் நண்பர்களே, அந்த மாநாட்டு உரையில அண்ணன் சீமான் அவர்கள் தனது தம்பி தங்கைகளை வந்து உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில, அதே சமயத்துல விமர்சனம் வைக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு தக்க பதிலடி கொடுக்க வகையில ரொம்ப அருமையா பேசியிருந்தாங்க. எனக்கும் அண்ணன் சீமான் அவருடைய பேச்சு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்திருக்குது. நிச்சயம் நான் களத்துல இறங்கி வேலை செய்வேன். அதை எப்படிலாம் செய்வேன், எப்படிலாம் நான் முன்னெடுக்க போறேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்குவேன். ஒரு முன்மாதிரியா, ஒரு முன் வழிகாட்டியா நான் நிச்சயம் இருப்பேன். நிச்சயம் அதை செயல்படுத்துவேன், பகிர்ந்துக்குவேன் உங்ககிட்ட. சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வதா இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? ரத்தங்கள் சிந்தட்டும், யுத்தங்கள் தோன்றட்டும், பாதை மாறலாம். ரத்தத்தின் வெப்பத்தில் அச்சங்கள் வேகட்டும், கொள்கை சாகலாமா? உரிமையை இழந்தோம், உடமை இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா? ஒப்பற்ற தலைவன்.